நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து பிரதமரின் அறிவிப்பு. தொடரும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், கேள்வி எழுப்பிய சஜித் பிரேமதாச. சஞ்சீவ கொலை சம்பவம், இஷாரா செவ்வந்தி தொடர்பில் விசாரணைகளில் வெளியான தகவல். ராஜபக்ஷ குடும்பத்தில் கைது செய்யப்பட்டுள்ள நபர், நாமல் வெளியிட்ட தகவல். கொழும்பில் அனுர அரசுக்கு எதிராக வெடித்த மாபெரும் போராட்டம். யுக்ரைனுக்கு நேட்டோ சிறப்புரிமை வழங்கப்படுமாயின் எந்த நேரத்திலும் பதவி விலக தயார், யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவிப்பு.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்தோடு அரசியல் நோக்கங்களுடன் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக சில தரப்பினரால் வெளியிடப்படும் அறிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் அவர் பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளார். அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களால் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய முப்படைகளும் மற்றும் இலங்கை காவல்துறையும் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தொடர்ந்து பதிவாகும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் பிரச்சினையாக அமைந்திருந்தாலும் அது ஒரு பிரச்சினையல்ல என ஜனாதிபதி கூறுவது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 18ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரையிலான 4 நாட்களில் 8 கொலைகள் நடந்துள்ளதோடு இது தேசிய பாதுகாப்புக்கு பெரும் பிரச்சினையாக அமைந்திருந்தது. எனினும் அது ஒரு பிரச்சினையல்ல என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அண்மைய தினத்தில் நீதிமன்றத்தினுள் நடந்த மிலேச்சத்தனமான கொலையுடன் தொடர்புடைய பெண்ணின் புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்கள் புலனாய்வு தரப்பினருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகளை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இவ்வாறு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருந்தும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டமை குறித்து தெளிவான விளக்கம் இங்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைக்கப்பெற்ற பின் அது குறித்து நடவடிக்கைகளை எடுக்க இதைவிடவும் முறையான திட்டமொன்றை முன்னெடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவின் கொலை சம்பவம் தொடர்பாக இதுவரையில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதில் பிரதான சந்தேக நபராக தேடப்பட்டு வரும் இஷாரா செவந்தி தொடர்பில் பல விடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சந்தேக நபர்களில் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் மற்றும் 2 முன்னாள் ராணுவ அதிகாரிகளும் அடங்குவதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் குற்றத்தை செய்த பிறகு 19 மற்றும் 25 வயதுடைய 2 சந்தேக நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியவரையும் வழக்கறிஞர் வேடத்திலிருந்த இஷாரா செவ்வந்தியையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றி சென்றதற்காக கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நீர்கொழும்பில் உள்ள ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் பணிபுரியும் குறித்த சந்தேக நபர்கள் இதற்காக பயன்படுத்திய முச்சக்கர வண்டியானது நிறுவனம் ஒன்றிலிருந்து வாடகை அடிப்படையில் எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின்படி துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு கமாண்டோ சலிந்து என்ற சந்தேக நபர் கடோல்கெல பகுதியிலிருந்து முச்சக்கர வண்டியில் ஏறி கொச்சிக்கடையில் உள்ள ரிதிவேல பகுதிக்கு சென்றுள்ளார். இதன்போது அவர் வைத்திருந்த பையானது முச்சக்கர வண்டியிலிருந்து வெளியே வீசப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. பின்னர் மற்றொரு முச்சக்கர வண்டியில் வந்த இஷாரா சேவந்தி என்ற சந்தேக நபருடன் வைக்கல பகுதிக்கு சென்றதாக கூறப்படுகிறது. துப்பாக்கி சூடு நடத்தியவர் வைக்கல தொடருந்து நிலையம் அருகே இறங்கியதாகவும் இஷாரா சேவந்தி கொப்பரா சந்தி பகுதியில் இறங்கியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்த சந்தேகத்தின் பேரில் கம்பஹாவை சேர்ந்த 22 வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் துப்பாக்கி சூடு நடத்தியவரிடம் அதை ஒப்படைக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் துப்பாக்கி சூடு நடத்தியவர் தப்பி செல்ல பயன்படுத்திய வேனை வைத்திருந்ததற்காக அதுருகிரிய போலீஸை சேர்ந்த கான்ஸ்டபிள் அசித்த ரோஷன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது வேனில் காணப்பட்ட ஒரு பற்றுச்சீட்டில் இருந்த தொலைபேசி எண்ணின் அடிப்படையில் அவர் கொட்டாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரியின் கூற்றுப்படி வேன் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான ருவிந்த என்பவரால் அவருக்கு வழங்கப்பட்டது என்றும், மேலும் அவரது அறிவுறுத்தலின் பேரில் வேனை துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டவரை ஏற்றி செல்ல வழங்கியதாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த போலீஸ் அதிகாரியின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது துப்பாக்கிகள், தோட்டாக்களும் ஐஸ் போதைப்பொருள் படிந்த மின்னணு அளவுகோல் மற்றும் ஒரு கார் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விசாரணைகளின்படி தற்போது தலைமறைவாக உள்ள இஷாரா செவந்தி என்ற சந்தேக நபர் கொலையில் தொடர்புடைய அனைவரையும் வாட்ஸ்அப் மூலம் வழிநடத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அது தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதாக போலீசார் கூறியுள்ளனர். மேலும் சந்தேக நபர்கள் கொழும்பு கூடுதல் நீதவான் திரு அர்ஷன கெகுனாவல முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 48 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் மேலும் விசாரணைக்காக அவர்களை தடுத்து வைக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தமது குடும்பத்தை விமர்சிப்பதையே சமகால அரசாங்கம் பணியாக செய்து வருவதாகவும், தான் கைது செய்யப்பட்டாலும் யாரும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை என sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். களுத்துறையில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க போதி மரத்துக்கு அருகில் sri lanka பொதுஜன பெரமுனவின் நிகழ்ச்சி திட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னர் நாளாந்த செய்திகளை பார்க்கும்போது நாட்டில் வளர்ச்சி திட்டங்கள், அடிக்கல் நாட்டுதல், பதவியேற்பு விழாக்கள் ஆகியவற்றை பார்த்தோம். இன்று செய்திகளை பார்க்கும்போது மக்கள் அச்சப்படுகிறார்கள். வளர்ச்சிக்கு பதிலாக துப்பாக்கி சூட்டை பார்க்கின்றோம். அன்று நாடு முழுவதும் வேலை செய்யும் இடமாக மாறியிருந்தது. இன்று மக்கள் மரண பயத்தை உணர்கின்றனர். கடந்த காலத்தை விமர்சிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் இந்த கேள்விகளுக்கான பதிலை தேட வேண்டும். விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெற்றி பெற்றார். இந்த அரசாங்கம் செய்வதையெல்லாம் முந்தைய அரசாங்கங்களை விமர்சிப்பதுதான். மேலும் நாளைய தினம் நான் கைது செய்யப்பட்டாலும் யாரும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு எதிராக மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சுக்கு முன்பாக இன்று இணை சுகாதார பட்டதாரிகளால் குறித்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக நுண்ணறிவு அளவுகோல் பரீட்சையை நடத்தும் அரசின் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. மேலும் சுகாதார சேவைக்கான வெற்றிடங்களை உடனடியாக நிரப்பு, இணை சுகாதார பட்டதாரிகளுக்கு உடனடியாக சேவை பயிற்சி வழங்கு, இலவச கல்வியை விலை பேசும் கொத்தலாவல பல்கலைக்கழகங்களின் இணை சுகாதார பட்டத்தை அரசு சேவை அங்கீகரிக்கும் அராஜகத்தை நிறுத்து, நியாயமற்ற தேர்வு பரீட்சை முறையை நிறுத்து ஆகிய வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் பல்கலைக்கழக பட்டப்படிப்பை நிறைவு செய்த தங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்றும் டிப்ளோமாவை நிறைவு செய்தவர்களுக்கு வேலை கிடைத்துள்ளதாகவும் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை போராட்டம் இடம்பெற்ற குறித்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யுக்ரைனுக்கு நேட்டோ உறுப்புரிமை வழங்கப்படுமாயின் தாம் எந்த நேரத்திலும் பதவி விலக தயாராக உள்ளதாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் இதனை குறிப்பிட்ட அவர், பல தசாப்தங்களுக்கு தாம் ஆட்சியில் நீடிப்பதற்கு எதிர்பார்க்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். யுக்ரைன் ஜனாதிபதியை ஒரு சர்வாதிகாரி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் விமர்சித்தமைக்கு பதிலளிக்கும் விதமாக விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு தொடங்கப்பட்டதன் பின்னர் ராணுவ சட்டம் விதிக்கப்பட்டதால் யுக்ரைனின் தேர்தல்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.